மணிமுடி அணிந்த மாதவழி, இந்த மாநிலம் காத்திடும் தூயவளி, உண்மை ஊட்டிடும் பேரழகே, எந்தன் உள்ளத்தில் நிறைந்திடும் நறுமலரே, அம்மா அம்மா அன்பின் வடிவம் நீதானம்மா. என் இனிய உறவுகளே, நாம் இன்று தூய ஆவியானவரின் துணையில் அன்னையின் அன்பில் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி அறுபத்தி மூணு பத்து பதினொன்று, நீதிமொழிகள் முப்பத்தொன்று ஏழு எட்டு ஒன்பது. இன்றைய வாசகம் இனிமை மிகு பாடலிலிருந்து. இதோ இன்றைய தூய நற்செய்தி வாசகம் லூகாஸ் ஒன்று முப்பத்தி ஒம்பது நாற்பத்தைந்து. மரியா புறப்பட்டு மலைநாட்டில் உள்ள ஒரு ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். ஜக்கரியா வீட்டை அடைந்தார். பாருங்கள், அந்த விரைந்து செல்வது என்பது, இரு பெண்கள் சந்திப்பு என்பது எவ்வளவு பெரிய மகிழ்வு. ஒரு பெண் இன்றைய காலகட்டத்தில் இரண்டு பெண்கள் சேர்ந்தால் குடும்பமே நாசம். அதான் ஆயிரத்தி எட்டு சீரியல்களை எடுத்து பெண்களை வில்லிகளாகவும் பெண்களை எத்தனையோ எத்தனையோ விளம்பரங்களுக்கு ஆபாசங்களாகவும் எத்தனையோ தேவையற்ற தொழிலுக்கு பயன்படுத்தி வரும் இந்த காலகட்டத்தில் இரண்டு பெண்கள் சந்தித்த அன்றைய தூய குரலை நாம் இன்று பார்ப்போம். அன்னை மரியா விண்ணவரிடமிருந்து தன் உறவினர் எலிசபெத்தின் நிலை பற்றி கேட்டவுடன் அவருக்கு உதவியாயிருக்கும் அவரோடு நற்செய்தியின் ரகசியத்தையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்ளவும் யூத மலை நாட்டிலிருந்து எலிசபெத்தின் ஊராகிய அயன் கரீமுக்கு விரைந்து செல்கிறார். ஆண்டவரின் அடிமை இப்பொழுது எலிசபெத்தின் அடிமை போல் மாறுகிறார். அன்னை மரியா எலிசபெத் இரு பெண்களின் சந்திப்பு இறை புகழ்ச்சியின் சந்திப்பு. இயேசுவை கருத்தரித்தார் என்பதாலே மரியா பேர் பெற்றவர் என்றாலும் அவர் இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்பட்டார் என்பதிலே அவரது பெருமை வெளிப்படுகிறது. இன்று நம் குடும்ப வாழ்வில், குடும்ப உறவுகளில் இரு பெண்களின் சந்திப்பு இறைவனை முன்னிலைப்படுத்தும் இறை இறை புகழ்ச்சியின் சந்திப்பாக இருக்கிறதா? கேள்விக்குறி. அல்லது உலக புகழ்ச்சியின் நயவஞ்ச வார்த்தைகள், போலித்தனமான நடிப்புகளாக இருக்கிறதா? அன்னை மரியா இறை வார்த்தையை நம்பினார். எலிசபெத்தின் ஆவியின் வல்லமையால் நடத்தப்பட்டார். நமது சமூக சந்திப்பு மனித வார்த்தைகளை நம்புகிறது, உலக போக்கிலான பாதைகளை தேர்ந்தெடு தெரிந்தெடுக்கிறது. இதில் மாற்றம் காண அன்னை மரியா எலிசபெத் சந்திப்பை நாம் முன்மாதிரியாக்குவோம்.
நான் நிறைய டைம் இதை சொல்லியிருக்கேன். இரண்டு கொண்டைகள் சேர்ந்தால் அந்த இடத்தில் பிரச்சனை, அதே இரண்டு மீசைகள் சேர்ந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பது. அதே போல் நாம் எலிசபெத்தை போல் அன்னை மரியாவை நாம் புகழ்வோம். அன்னை மரியாளை போல் விரைந்தோடி நம்மளால் முடிந்தவர் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்போம். நம்மால் உப உதவியாக இல்லாவிட்டாலும் உபத்திரவமாக பிறருக்கு இல்லாமல் இருக்க நாம் முயற்சி செய்வோம். ஒரு ஒரு நாள் ஒரு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பெரிய அவர் வந்துட்டு மாங்க்ஸ் வாழுற இடம், அது வந்து எப்படி சொல்கிறது, துறவிகள் இல்லம். அந்த துறவி அந்த துறவற மடத்தில் வந்துட்டு ஒரு துறவி படிக்க போகிறார், நேர்மையாளர். ஆனால் இவருடைய உடன் துறவற சீடர்கள் இவரை பார்த்த உடனே இவர் மட்டும் இப்படி இருக்கிறாருன்னு அவங்க பண்ணுற எல்லா தவறுகளையும் இவர் கொண்டு போய் இவருடைய மேலதிகாரிக்கு சொல்லி அவர்களிடம் இவர் அதே மாதிரி இவரும் நல்லவராகவே வாழ்ந்து வருகிறார். இவர் உடன் இருந்தவர்களுக்கு இவர் மேல் பொறாமை, ஏன் இவர் இப்படி நல்லவராக இருக்கிறார் என்று இவரை ஒரு காட்டுக்கு கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள். அந்த காட்டில் அவர் அதாவது பிறருக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இறைவன் இவருக்கு காட்சி தந்து உனக்கு என்னத்தான் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு இவர் பதில் கொடுக்கிறோம், கொடுமையை தாங்கும் சக்தியை தாரும் என்று கேட்கிறார். கடவுளும் ஒரு சிலுவையை தந்து அவரின் கோரிக்கையை நிறைவேற்றுகிறார். ஒரு நாள் இவர் ஒரு ஊருக்கு பயணம் மேற்கொள்கிறார். வழியில் கள்வர்கள் இவரை மிரட்டி பணம் கொடு என்று கேட்கிறார்கள். இவரும் கொடுத்து விடுகிறார். பிறகு பாக்கெட்டில் ஏதோ ஒரு இரு சில்லறை காசுகள் ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த திருடர்களை போனவர்களை கூப்பிட்டு, இதோ இந்த இந்த சில்லறை காசு ஒட்டி கொண்டிருந்தது, நான் பார்க்கவில்லை, மன்னித்து விடுங்கள் என்று அதை கொடுக்கிறார். ஆனால் அப்பொழுது தான் அந்த திருடர்களுக்கு உண்மையான மனித தன்மை வந்தது. அதுபோல் வாழ்ந்த ஒரு புனிதர் இவர். அதனால் இந்த புனிதர்களைப் போல வாழ முயற்சி செய்வோம். பிறருக்கு உதவியாக இல்லாவிட்டாலும் உபத்திரவமாக நாம் இருக்கக்கூடாது. பிறர் செய்யாத செய்யாததை இவருக்கு பிடிக்காத இருந்தது. அதே போல் நேர்மையாக வாழ்ந்த இவரை போல் நேர்மையாக இயேசுவின் இந்த பிறப்பையொட்டி நாம் சில நல்ல காரியங்கள் செய்வோம். பிறருக்கு உதவுவோம், பிறரை சந்திப்போம். அன்னை மரியாதை எலிசபெத்தை போல பிறர் பிறரோடு நட்புறவு கொள்வோம். இரண்டு பேர் பெண்கள் பேசும் பொழுது பெருமையாக மட்டுமே நாம் பேசிக்கொள்ளாமல், என் வீட்டில் இவ்வளோ இருக்க, உன் வீட்டில் அவ்வளோ இருக்கு, என் சொத்து இவ்வளோ இருக்கு, அதை விட்டுவிட்டு பிறருக்கு என்ன உதவி செய்வோம் என்பதை நாம் சிந்திப்போம். இதோ முடிந்தவரை பிறரை மன்னிப்போம், மறப்போம். நல்ல முறையில் இறைவனுடைய பிறப்பை கொண்டாட முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.